அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது 12ஆம் வகுப்பு கணினி பயன்பாடுகள் பாடம் 12 களப்பெயர் முறைமை. இந்த பாடத்தினுடைய இரண்டாவது பகுதியாக நாம் பார்க்கக்கூடியது களப்பெயருக்கான விதிமுறைகள். ஆமாம், அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். களப்பெயருக்கான விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது களப்பெயருக்கான விதிமுறைகள் அப்படின்னா அந்த களப்பெயர் எப்படி இருக்கணும், அதுக்கு என்னெல்லாம் அதில் வந்து பயன்படுத்துறது, caps letter, small letter, numbers, இந்த மாதிரி குறியீடுகள் இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் அதை பற்றி நம்ம இந்த களப்பெயருக்கான விதிமுறைகளை வந்து நாம் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விதிமுறைகளில் களப்பெயரானது A to Z small caps வரையிலான ஆங்கில எழுத்துக்களையும் 0 to 9 வரையிலான எண்களையும் கொண்டிருக்க முடியும். இந்த DNS எப்படி இருக்கலாம், domain name caps small numbers எல்லாமே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதுபோக ஹைப்பன் இடைக்கோடு அனுமதிக்கப்படலாம். இதில் டொமைன் நேம் பொறுத்த வரைக்கும் அண்டர்ஸ்கோ, அதாவது இடைக்கோடு வந்து ஹைப்பன் வந்து இடம் பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதே மாதிரி அதனுடைய டொமைன் நேம்னுடைய முதல் எழுத்தாக வந்து இந்த ஹைப்பன் வந்து இடம்பெறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்குது. அதில் இடைவெளி ஸ்பேஸ் எல்லாம் வந்து இடம்பெறக்கூடாது. சிறப்பு குறியீடுகள் வந்து இடம்பெறாது, அனுமதிக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்குது. இந்த களப்பெயர் பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 2லிருந்து அதிகபட்சம் 63 எழுத்துக்களை வந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஒரு முழுமையான களப்பெயரில் அதிகபட்சமாக 253 எழுத்துக்கள் இடம்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு 1 மார்க்லாம் கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. களப்பெயர் என்றால் என்ன, அதன் விதிமுறைகள் யாவை அப்படின்னு கேட்டால் நீங்கள் இதெல்லாமே ஃபுல்லாக எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து களப்பெயர் எழுத்துப்படி உணர்வு திறன் அற்றவை. ஆமாம், கேஸ் சென்சிட்டிவ் இதில் வந்து கிடையாது. இது ஆங்கில பெரிய எழுத்து சிறிய எழுத்து மற்றும் இரண்டின் கலவையாக கூட இருக்கலாம் டொமைன் நேம் அப்படின்னு சொல்லியிருக்குது. இப்போ generic top level domain names GTLD, களப்பெயரின் கடைசி பகுதியை உயர்நிலை களப்பெயர் TLD அப்படின்னு சொல்லுவாங்க. டாப் லெவல் டொமைன் நேம், அதாவது ஒரு டொமைன் நேம்னுடைய கடைசி பெயர் பார்த்தீங்கன்னா அதை என்ன சொல்கிறாங்க, டாப் லெவல் அப்படின்னு சொல்கிறாங்க. டாப் லெவல் டிஎல்டிங்கிறாங்க. இப்போ www.google.com அப்படின்னா அந்த டாட் காம், அந்த டாட் காம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டாட் காம்ங்கிறத என்ன சொல்கிறாங்கன்னா டிஎல்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உயர்நிலை களப்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது பொதுவான நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது. டாப்ல டிஎல்டி எதுக்கு பயன்படுத்துகிறாங்க, பொதுவான நோக்கத்திற்காக பயன்படுத்துகிறாங்க. உதாரணத்துக்கு கொடுத்துக்கிறாங்க, ஒரு டாட் காம்னா கமர்ஷியல் வணிக நோக்கத்திற்காக. நீங்கள் வலைத்தள முகவரியில் பார்த்துருப்பீங்க, www.google.com, www.youtube.com, அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வலைத்தள முகவரியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகே, அப்போ இந்த டாட் காம்ங்கிறது கமர்ஷியல், இடிஎன்கிறது கல்வி நோக்கத்திற்காக, எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள்லாம் .edu வெப்சைட்டை பயன்படுத்தும். ஓகே, இந்த மாதிரி நிறையா உங்களுக்கு இந்த top level domain name list கொடுத்துருக்குறாங்க. அதை நாம் வந்து பார்க்கலாம். இது எல்லாமே இந்த டொமைன் நேம் எல்லாமே யாரால் பராமரிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா IANA அப்படிங்கிற ஒரு அமைப்பினால தான் பராமரிக்கப்படுகிறது. IANA அப்படின்னா இன்டர்நெட் அசைனட் நம்பர்ஸ் அத்தாரிட்டி அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த என்னது டொமைன் நேம் எல்லாம் வந்து பராமரிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அதனுடைய டேபிள் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உயர்நிலை களப்பெயர்கள் TLD, top level domain நேம்னுடைய பட்டியல் இங்கே இடம்பெற்றிருக்கிறது. .காம்னா கமர்ஷியல் வணிக அமைப்புக்காக கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி .eduனா கல்வி நிறுவனங்கள், .govனா கவர்மெண்ட், .மில்னா இராணுவ மிலிட்ரி குறிக்கிறது, .orgனா நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன், .நெட்னா வலையமைப்பு நிறுவனங்கள், .இன்ஃபோனா தகவல் சேவை வழங்குனர்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎல்டியில் இருக்கக்கூடிய டொமைன் நேம் பாருங்கள். அதுக்கு விளக்கம் கூட உங்களுக்கு சார்ட் மூலமாக கொடுத்துருக்குறாங்க. டொமைன் நேமுடைய லெவல்ஸ். ஓகே, களப்பெயர் நிலைகள் என்ன? ஃபஸ்ட்டு ரூட்டு ஏற்கனவே பார்த்தோம். .com, .org, .net, .in இதெல்லாம் டாப் லெவலில் இருக்கக்கூடிய domain name. Okay, root level, top level. அடுத்தது அதில் வரக்கூடிய TNSCERT, TNBSU, .ac இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் லெவலில் இருக்கக்கூடிய டொமைன் நேம். அதுக்கடுத்து டிஎன் இந்த மாதிரி இ சர்வீஸ், டிஜிஇ இப்படி வரக்கூடிய இதெல்லாம் சப் டொமைன். ஓகே, அந்த டொமைன்வே வந்து பல லெவலில் வந்து பிரிச்சிருக்கிறாங்க. ஓகே, அதை தான் இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. இதை நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுங்க. ஓகே, டொமைன் நேம் அதனுடைய லெவல் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கண்ட்ரி டாப் லெவல் டொமைன். ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் டொமைன் நேம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா .in ஒரு வெப்சைட்டில் வந்துச்சுன்னா அது இந்தியாவினுடைய அந்த வலைத்தளம். ஓகே, .usனா அமெரிக்காவினுடையது. அதே மாதிரி .frனு பிரான்ஸ், .ukன்னு இங்கிலாந்து, .caன்னு கனடா, .auன்னு ஆஸ்திரேலியா, LKன்னு இலங்கை, BDனா வங்காளம், CN China, Pakistan, Japan. ஒவ்வொன்றுக்கும் அந்த நாட்டுக்குரிய உயர்நிலை களப்பெயர்களை பட்டியல் கொடுத்துருக்குது. இதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு கொஸ்டினில் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குண்டான பொருளையும் இங்கே கொடுத்துருக்குறான் பாருங்கள். .இன்னா இந்தியா, சின்ன சிங்கப்பூர், அதே மாதிரி .எல்னா இலங்கை. ஒவ்வொரு கண்ட்ரியினுடைய நேம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெயர் சேவையங்கள், நேம் சர்வர். அந்த களப்பெயர் முறைமையினுடைய அடுத்த பகுதிக்கு நாம் வந்துட்டோம். பெயர் சேவையங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பெயர் சேவையங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது களப்பெயர் வெளியில் சேமித்து வைக்க வேண்டிய தகவல் மிகவும் அதிகம். இந்த நேம், அதாவது பெயர் சேவைன்னு சிம்பிளாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதாவது டேட்டாவெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சேமித்து வச்சுட்டு எப்பெல்லாம் வந்து நாம் கேட்குறோமோ அப்போல்லாம் நமக்கு வழங்கக்கூடியதான் இந்த நேம் சர்வர், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சேமித்து வைத்துட்டு என்ன பண்ணுறோம், நாம் எப்பெல்லாம் வந்து கேட்குறோமோ அப்போல்லாம் நம்மளுக்கு இந்த தகவலை வழங்கக்கூடிய வேலையை செய்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேம் சர்வர் தான் வந்து செய்யும். ஓகே, ஆமாம், இந்த நேம் சர்வருங்கிறது கம்ப்யூட்டர் நாம் இயக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் தான். அதைத்தான் இங்கே என்ன சொல்கிறான், நேம் சர்வர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இந்த நேம் சர்வர் அப்படிங்கிறது இந்த டொமைனில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். டொமைன் நேம் ஸ்பேஸில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான அங்கமாக வந்து இது இருக்குது. ஏது முக்கியமான அங்கமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேட்கக்கூடிய தகவல்லாம் வழங்கக்கூடிய ஒன்று தான் இந்த என்னது நேம் சர்வர். மறந்துடாதீங்க. ஓகே, இதை என்ன பண்ணுன்னா களப்பெயரை வந்து ஐபி முகவரியாக மாற்றி என்னது நம்மளுக்கு வந்து வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி நாம் இதையே சொல்லலாம். பாருங்கள், இதில் நிறைய விளக்கம் கொடுத்துருக்குது. இதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் படித்து பார்த்துக்கணும். பாருங்கள், களப்பெயர் வழியில் சேமித்து வைக்க வேண்டிய தகவல் மிகவும் அதிகம். உலகம் முழுவதும் இருந்து கோரிக்கைகளுக்கு பிரதிபலிப்பது போன்ற ஒரு பெரிய அளவில் சேமித்து ஒற்றை கண்ணி போதுமானதாக இருக்காது. அந்த கண்ணில் இருந்து தரவுகளை அணுகுவதில் தடை ஏற்பட நேர்ந்ததால் இது நம்பகத்தன்மை இல்லாததாக மாறிவிடும். இந்த பிரச்சனை தீர்வு பல கணினிகளுக்கு தகவலை பகிர்ந்தளிக்க வேண்டும். அவ்வாறு செய்த சிறந்த வழி முழு வெளியையும் களங்களாகவும் துணைக்களங்களாகவும் பிரிக்க வேண்டும். இங்கு டிஎன்எஸ் களங்களை துணைக்களங்களாக பிரிக்க அனுமதிக்கிறது. இதன் மூலம் பிரச்சனைகளுக்கு தீர்வு பெறப்பட்டு சேவைகள் படிநிலை வரிசையில் கூட பராமரிக்கப்படுகிறது. அதாவது வலைத்தளத்தில் உலகத்தில் இருக்கிற யாரு வேணாலும் ஒரு டேட்டா வந்து ஆக்சஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்போ ஒரே கணினியில் அந்த டேட்டா வந்து இருந்தால் அது வந்து ஆக்சஸ் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் வந்து பல கணினிகளுக்கு வந்து பல டொமைனுக்கு வந்து அந்த தகவலை வந்து பிரித்து கொடுத்து வேணுங்கிற போதெல்லாம் வந்து தகவலை வழங்கக்கூடிய ஒரு வகையில் வந்து வடிவமைக்கப்பட்டது தான் இந்த நேம் சர்வர். அதைத்தான் இங்கே வந்து சொல்லியிருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஓகே, சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பகுதி இதுலேயே பெயர் சேவைகள் களப்பெயர்களை தேடும் முக்கியமான பணியை செய்கிறது. பெயர் சேவைகள் நேம் சர்வர் என்ன பண்ணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு டொமைன் நேம் கொடுத்தோம்னா அதை தேடி கண்டுபிடிச்சி தரதில் இதுதான் வந்து முக்கிய பணி. எதனுடைய முக்கிய பணி? இந்த நேம் சர்வருடைய முக்கிய பணி. ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டொமைனாக போய் போய் தேடி தேடி பார்த்து நம்மளுக்கு அந்த தகவலை வந்து நம்மளுக்கு உடனே வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த நேம் சர்வர் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க, வலைத்தளத்தில் நாம் வந்து நம்மளுக்கு ஒரு டொமைன் நேம் வந்து தேடி அதுக்குன்னு ஐபி அட்ரஸ் எல்லாம் நம்மளுக்கு தேடி கண்டுபிடிச்சி தர வேலை எது செய்யுது அப்படின்னா இந்த நேம் சர்வர் செய்யுது அப்படிங்கிற தகவலை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது பெயர் சேவைகள் வகைகள். ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா ரூட் நேம் சர்வர், அதே மாதிரி மாஸ்டர் நேம் சர்வர் அப்படின்லாம் இதில் உங்களுக்கு பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி செகண்டரி அல்லது ஸ்லாவ் நேம் சர்வர் அப்படின்லாம் பிரிச்சிருக்கிறாங்க. இந்த மூல பெயர் சேவையகம் அப்படின்னா ரூட் நேம் சர்வர்னா இது முழு டிஎன்எஸ் மரமைப்பை கொண்டிருக்கும் உயர்மட்ட சேவையகம் ஆகும். இது ஐகான் என்ற இணைய நிறுவனத்தினால் பராமரிக்கப்படுகிறது. இந்த ஐகானை பற்றி நம்ம 11th பார்த்துருக்குறோமா? ஐகான் என்னென்னா Internet Corporation for Assigned Names and Numbers. இரண்டு இணைய முகவரிகள் வந்து ஒரே நிறுவனத்துக்கோ நபர்களுக்கோ வழங்காமல் இருப்பதை உறுதி செய்கிறது தான் இந்த ஐகான் அப்படின்னு சொல்லி நாம் பார்த்துருக்குறோம். அதை தான் இங்கேயும் கொடுத்துருக்குறோம். ஐகான் என்ற இணைய நிறுவனத்தால் பராமரிக்கப்படுகிறது. மொத்தம் 13 சேவையங்கள் உள்ளது. அந்த மூல சேவையகம், மூல பெயர் சேவையகம், ரூட் நேம் சர்வர் எத்தனை இருக்குங்கிறா? 13 இருக்குதுங்கிறா. நோட் பண்ணி வச்சுங்க, இதெல்லாம் 1 மார்க்கில் கேட்பாங்க. இது யார் நிர்வகிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐகான் தான் நிர்வகிக்கிறது. அடுத்து முதன்மை பெயர் சேவையகம், மாஸ்டர் நேம் சர்வர். இது மண்டல வளப்பதிவுகளை கொண்டுள்ளது. இது பதிவுகள் நிறுவனங்களை போன்ற களப்பெயர் உரிமையாளர்களால் புதுப்பிக்கப்படுகிறது. அப்பப்போ யார் அதை அப்டேட் பண்ணுவாங்க? டொமைனுடைய அந்த ஓனர், டொமைன் நேமுடைய ஓனர் தான் வந்து இதை வந்து அப்டேட் பண்ணுவார். அடுத்து இரண்டாம் நிலை பெயர் சேவையகம். இந்த சேவையகம் புதுப்பிக்கப்படுவதில்லை, ஆனால் முதன்மை சேவையக கோப்புகளை நகலெடுக்கிறது. இதையெல்லாம் அப்டேட் பண்ணுறது கிடையாது. என்னாகும், இது வந்து இந்த டாப் லெவலில் இருக்குது பற்றி அதிலிருந்து தகவலை வந்து என்ன காப்பி பண்ணிக்கும். ஓகே, அதனால தான் இது வந்து ஸ்லாவ் நேம் சர்வர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே மாணவர்களே, ஐகான் பற்றியெல்லாம் இங்கே சொல்லியிருக்கிறேன். Internet Corporation for Assigned Names and Numbers. இது லாப நோக்கற்ற நிறுவனமாக இது களப்பெயர் மற்றும் ஐபி முகவரிகள் போன்ற அனைத்து இணைய வளங்களுக்கும் பெயர்களையும் எண்களையும் வழங்குகிறது. ஆமாம், ஐபி அட்ரஸ் வழங்கக்கூடியது எல்லாமே என்னதான் இந்த ஐகான் நிறுவனம் தான். அதனுடைய லோகோலாம் தான் இங்கே போட்டிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மண்டலம். ஆமாம், அதாவது ஜோன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆமாம், அதாவது மண்டலம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, சேவையகம் அணுகக்கூடிய தொடர்ச்சியான பகுதி. ஆமாம், இந்த மண்டலம் அப்படிங்கிறது சேவையகம் அணுகக்கூடிய தொடர்ச்சியான பகுதியை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டலம் அப்படின்னு சொல்லி நாம் சொல்கிறோம். இப்போ www.google.com அப்படின்னு சொன்னால் அந்த .com தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோன் அப்படின்னு சொல்லி நாம் சொல்லுவோம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா .com, இதை தான் என்ன சொல்கிற ஜோன் சொல்கிறேன். MHHE அப்படிங்கிறது டொமைன்கிறான். ஓகே, சில டைமில் ஜோன் டொமைன் எல்லாம் ஒன்றாவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லிக்கிறான். ஓகே, டொமைன் நேமு ஜோன் எல்லாம் ஒன்றாவே இருக்கலாம், களத்தினுடைய பெயரும் அடுத்தது மண்டலத்தினுடைய பெயரும் ஒன்றாவே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட விளக்கம் கொடுத்துருக்குறேன். பாருங்க, முழு பெயர் வெளியும் ஒரு பல மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. மண்டலம் என்பது ஒரு சேவையகம் அணுகும் பரப்பை குறிக்கிறது. ஆமாம், மண்டலம் அப்படிங்கிறது ஒரு சர்வர் அணுகக்கூடிய அந்த ஏரியாத்தை என்ன சொல்கிறான், ஜோன் அப்படின்னு சொல்கிறான். மண்டலம் என்பது தொடர்ச்சியான பல களங்கள் மற்றும் துணைக்களங்களால் ஆனது. ஒரு மண்டலத்தில் ஒரே ஒரு களம் மட்டும் இடம்பெற்றிருந்தால் அங்கு களமும் மண்டலமும் ஒன்றையே குறிக்கும் அப்படிங்கிறான். ஓகே, ஆமாம், இந்த ஏரியாவுக்குள்ள MHHE அப்படிங்கிறத மட்டும் இருந்துச்சுன்னா ஜோன் டொமைன் எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. துணைக்களங்கள் கூட அதில் இடம்பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சிம்பிளாக ஞாபகம் வச்சுங்க, ஜோன் அப்படின்னா சேவையகம் அணுகக்கூடிய அந்த பகுதி, அந்த ஏரியாவை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோன் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே ஜோன்னா நம்ம www.youtube.com, google.com, ஓகே, www.gmail.com, இந்த .comனால சொல்கிறதெல்லாம் இந்த என்ன சொல்கிறா ஜோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஓகே, இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த மண்டலத்துக்கு உண்டானது, டொமைனுக்கு உண்டானது எல்லாமே இந்த விளக்கம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா தீர்வி, ரிசால்வர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அதாவது வலையமைப்பில் உள்ள ஒரு கணினியானது களப்பெயரை ஐபி முகவரியாகவும் அல்லது ஐபி முகவரியை களப்பெயராகவும் அழைப்பினை பொறுத்து மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. இப்பணி தீர்வி மூலம் செயல்படுகிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நாம் ஒரு ப்ரௌசர் மூலமாக ஐபி அட்ரஸவோ அல்லது டிஎன்எஸ்ஸவோ நாம் தேடுறோம் அப்படின்னா டிஎன்எஸ் ஐபி அட்ரஸாகவோ ஐபி அட்ரஸ் டிஎன்எஸ்ஸாகவோ மாற்றி அதை வழங்கக்கூடிய ஒரு சேவை வழங்குறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலையை செய்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிசால்வர் தான் இந்த வேலையை செய்யும். மறந்துடாதீங்க. ஓகே, ஆமாம், ஐபி முகவரியை, அதாவது டிஎன்எஸ் வந்து ஐபி முகவரியை வந்து மொழிபெயர்க்கக்கூடிய அந்த வேலையை எது செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீர்வி தான் வந்து செயல்படுத்தும். ஓகே, இதுதான் வந்து என்ன ஆகுது, தீர்வி சேவையத்துடன் தகவல் வழங்குமாறு கேட்கிறது. இதுதான் என்ன பண்ணுறது, சர்வர்கிட்ட டிஎன்எஸ்க்கு உண்டான ஐபி அட்ரஸ் கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறது எல்லாமே இந்த தீர்வி தான். மறந்துடாதீங்க. ஓகே, சிம்பிளாக நீங்கள் இதைய ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஓகே, பாருங்க, அதாவது பிற சேவையங்களுக்கு கோரிக்கை அனுப்புகிறது. தீர்வியால் அந்த சேவையத்தில் ஒரு தகவலை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் மற்றொரு சேவையத்திற்கு கோரிக்கை அனுப்புகிறது. சேவையகத்திலிருந்து தீர்வு கிடைத்தவுடன் அந்த பிழையானதா அல்லது சரியானதா என்பதை உறுதிப்படுத்தி அதன் பின் அதனை கோரிய கணிப்பொறிக்கு உலாவிக்கும் வழங்குகிறது. நாம் அந்த தீர்வு என்ன வேண்டும், நாம் என்ன கேட்குறோமோ அது வந்து சரியானதா தவறானதா எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணி தான் நம்மளுக்கு தகவலை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது களப்பெயர் முறைமை வேலை செய்யும் விதம், எப்படி வந்து இந்த டிஎன்எஸ் வந்து வேலை செய்யும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சிம்பிளாக தெரிஞ்சுக்கணும். ஓகே, நாம் இது ரொம்ப எளிமைதான், அதுக்குண்டான படம் கூட இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ www.tnscrt.org அப்படிங்கிறத நாம் வந்து நம்மளுடைய கம்ப்யூட்டரில் நாம் தேடுறோம், நம்மளுடைய ப்ரௌசரில் வந்து நாம் கொடுக்குறோம். ஓகே, அட்ரஸ் பாரில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி www.tnscrt.org அப்படின்னு கொடுக்குறோம். இது ஒரு டிஎன்எஸ் டொமைன் நேம். ஓகே, இந்த டொமைன் நேம் கொடுக்கும்போது அந்த ப்ரௌசர் உடனே என்ன உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய ஓஎஸ் கிட்ட அந்த தகவலை எடுத்துகிட்டு போகும். ஓகே, ஆமாம், ப்ரௌசர் என்ன பண்ணும், ஓஎஸ் இடம் வந்து இந்த தகவலை வந்து கேட்கும். டிஎன்எஸ்சிஆர்டிங்கிற அந்த டிஎன்எஸ் நேம் வந்து சொல்லும். உடனே ஓஎஸ் என்ன உண்டு அப்படின்னா நம்ம கொடுத்த இந்த டிஎன்எஸ்சிஆர்டியை உடனே டிஎன்எஸ் ரிசால்வருக்கு வந்து அனுப்பிச்சிடும். ஆமாம், உடனே அதை எங்கே போய் கேட்கும், டிஎன்எஸ் ரிசால்வரிடம் வந்து கேட்கும். ஓகே, இப்போ ஒருவேளை டிஎன்எஸ் ரிசால்வர் என்ன உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த டொமைன் நேம் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த கொடுக்கப்பட்ட நேம் எல்லாம் என்னாகும், அங்கே இருக்கக்கூடிய கேட்ச் மெமரியில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கும். நம்ம அந்த கேட்ச் மெமரியில் இருக்குதான்னு பார்க்கும். அந்த வெப்சைட் அட்ரஸ் கொடுக்குறோம், ப்ரௌசரில் டைப் பண்ணுற, உடனே ஓஎஸ்க்கு ப்ரௌசர் அனுப்புது. ஓஎஸ் உடனே என்ன பண்ணிடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ் சர்வருக்கு அனுப்பும். டிஎன்எஸ் சர்வர் கேட்ச் மெமரியில் இந்த எஸ்சிஆர்டி இருக்குதான்னு பார்க்கும். ஒருவேளை கேட்ச் மெமரியில் இருந்தால் உடனே இந்த டிஎன்எஸ் சர்வர் என்ன பண்ணிடும்? ஓஎஸ் மூலமாக ப்ரௌசருக்கு அந்த தகவலை சொல்லிடும். ஒருவேளை கேட்ச் மெமரியில் இல்லாத பட்சத்தில் இந்த டிஎன்எஸ் ரிசால்வர் என்ன பண்ணும்? உடனே ரூட் சர்வருக்கு அனுப்பும். எங்கே அனுப்பும்? ரூட் சர்வருக்கு அனுப்பிச்சிடும். ரூட் சர்வர் ஓகே, இந்த டிஎன்எஸ்சிஆர்டி இருக்கா அப்படின்னு சொல்லி அங்கே பார்க்கும். இதற்குண்டான ஐபி அட்ரஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்கே கேட்கும் இந்த டிஎன்எஸ் ரிசால்வர்? உடனே உங்களுக்கு ரூட் சர்வர்கிட்ட கேட்கும். ரூட் சர்வர் உடனே என்ன பண்ணிடும்? இதெல்லாம் வந்து டிஎல்டி கிட்ட தான் இருக்குது, டாப் லெவல் டொமைன் சர்வர் கிட்ட தான் இருக்குது, நீங்கள் அங்கே போய் பாருங்க அப்படின்னு திருப்பி ரூட் சர்வர் என்ன பண்ணிடு? டிஎன்எஸ் ரிசால்வருக்கு அனுப்பும். திரும்ப டிஎன்எஸ் ரிசால்வர் என்ன உண்டு? டிஎல்டிக்கு அனுப்பும். டாப் லெவல் டொமைன் சர்வருக்கு உடனே அனுப்பும். டாப் லெவல் டொமைன் சர்வர் என்ன உண்டு அப்படின்னா, இந்த டொமைன் நேம் எல்லாம் நான் நிர்வகிக்கிறது இல்லை, அதற்கு நிர்வகிக்கிறதுக்கு தனியாக நேம் சர்வர் இருக்குது, அங்கே போய் பாருங்க அப்படின்னு திருப்பி டிஎல்டி என்ன உண்டும்? டிஎன்எஸ் ரிசால்வர்கிட்டே திரும்ப அந்த தகவலை சொல்லும். திரும்ப டிஎன்எஸ் ரிசால்வர் என்ன உண்டு அப்படின்னா இந்த நேம் சர்வருக்கு உடனே வரும். நான் ஏற்கனவே சொன்ன பார்த்திய பெயர் சேவையகம், அந்த பெயர் சேவையகம் வரும். பெயர் சேவையகம் தகவலை வழங்குறதுக்கு ஒரே ஒரு பெயர் சேவையகம் மட்டும் இருக்காது, நிறைய பெயர் சேவையகங்கள் வந்து தகவலை வழங்குறதுக்காக ரெடியாக இருக்கும். அப்போ அந்த பெயர் சேவையகங்கள் என்ன உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அனுப்பின டிஎன்எஸ்க்கு உண்டான சரியான ஐபி அட்ரஸ் கண்டுபிடிச்சி டிஎன்எஸ் ரிசால்வருக்கு அனுப்பும். இந்த டிஎன்எஸ் ரிசால்வர் என்ன உண்டு? உடனே ஓஎஸ்க்கு அனுப்பும். ஓஎஸ் என்ன உண்டு? நம்மளுடைய ப்ரௌசருக்கு அனுப்பும். இப்போ ப்ரௌசர் மூலமாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்? அந்த ஐபி அட்ரஸ் கொடுத்து நம்ம தேவையான வலைப்பக்கத்துக்கு நாம் போக முடியும். இதுதான் வந்து ஒரு களப்பெயர் முறைமை வேலை செய்யக்கூடிய விதம். சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம ப்ரௌசரில் நாம் வந்து ஒரு டிஎன்எஸ் நேமை கொடுக்குறோம் அப்படின்னா உடனே வந்து டிஎன்எஸ் அது வந்து ப்ரௌசர் என்ன பண்ணுறோன்னு ஓஎஸ் மூலமாக டிஎன்எஸ் ரிசால்வருக்கு அனுப்பும். டிஎன்எஸ் ரிசால்வரு அங்கேயே கேட்ச் மெமரியில் அந்த டிஎன்எஸ் இருந்துச்சுன்னா உடனே அதை வந்து நம்மளுக்கு ப்ரௌசருக்கு அனுப்பிச்சு நம்ம அதை பார்த்துக்கலாம். ஒருவேளை அங்கே இல்லை அப்படின்னா என்ன பண்ணும்? ரூட் லெவலுக்கு அனுப்பும். ரூட் லெவலில் அந்த ரூட் லெவலில் இருக்கக்கூடிய டொமைன் சர்வர் என்ன பண்ணுன்னா உடனே அதை நான் நிர்வகிக்கிறது இல்லை, டிஎல்டிக்கு போங்கன்னு சொல்லும். டிஎல்டிக்கு போனால் டிஎல்டி என்ன பண்ணுன்னா இந்த தகவலெல்லாம் தனியாக வந்து பராமரிக்கிறதுக்கும் என்ன தனியாக சர்வர் இருக்குது, நேம் சர்வர் இருக்குது, அவங்ககிட்ட போகணும்னு சொல்லும். உடனே நேம் சர்வர்கிட்ட டிஎன்எஸ் ரிசால்வர் வரும். அங்கிருந்து அதுக்குண்டான ஐபி முகவரி எடுத்துட்டு உடனே எங்கே போயிடும்? ஓஎஸ் மூலமாக ப்ரௌசருக்கு கொண்டு வந்து நம்மளுக்கு சேர்க்கும். அதன் மூலமாக தான் ஒரு வலைத்தளம் வந்து இயங்கும். இதெல்லாம் வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நடக்கக்கூடிய விஷயம். இதுக்காக ரொம்ப 1 மணி நேரம் 2 மணி நேரமெல்லாம் இது எடுத்துக்காது. இதெல்லாம் கண்மூடி முழிக்கும் முன்ன நடக்கக்கூடிய விஷயங்கள். ஓகே, இப்படித்தான் வந்து என்னாகும் இந்த டிஎன்எஸ் வந்து முறைமை வந்து வேலை செய்யும். ஓகே மாணவர்களே, இதையெல்லாம் நீங்கள் நன்றாக படித்து பார்த்து கொள்ள வேண்டும். ஓகே, நாம் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும். இது எல்லாமே நான் உங்களுக்கு அதுக்காக சிம்பிளாக விளக்கம் கொடுத்தேன், அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, நாம் ப்ரௌசர் மூலமாக அந்த அட்ரஸ் கொடுக்குறோம், அதான் வந்து டிஎன்எஸ் ரிசால்வர். உடனே அதை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூட் சர்வருக்கு போகும்.
ரூட் சர்வர்கிட்ட இல்லை அப்படிங்கிற போது டிஎல்டிக்கு போகும். ஓகே, டிஎல்டி கிட்ட இல்லை அப்படின்னு தான் நேம் சர்வருக்கு போகும். இப்போ நேம் சர்வர்லேருந்து என்னாகும், அதுக்குண்டான ஐபி அட்ரஸ் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ப்ரௌசர் மூலமாக அந்த தகவலை கொடுக்குறோம். ரிசால்வ் டிஎன்எஸ் ரிசால்வருக்கு வருது, உடனே வந்து ரூட் சர்வருக்கு வருது. ரூட் சர்வருக்கு இல்லை அப்படிங்கிற போது திரும்ப டிஎன்எஸ் ரிசால்வருக்கு வருது. அதுபோல் டிஎல்டிக்கு வருது. ஓஆர்ஜிங்கிறது டிஎல்டி டாப் லெவலில் இருக்கக்கூடிய டொமைன் நேம் இதற்கு வருது. அப்போ இங்கேயும் தகவல் இல்லாத போது என்ன உண்டும், உடனே வந்து நேம் சர்வர் டிஎன்எஸ்சிஆர்டிங்கிறத நேம் சர்வர். இந்த நேம் சர்வருக்கு வந்து இதற்குண்டான ஐபி அட்ரஸை என்ன வேண்டும், இந்த டிஎன்எஸ்சிஆர்டிக்கு உண்டான ஐபி அட்ரஸை இந்த நேம் சர்வர் தான் டிஎன்எஸ் ரிசால்வர் மூலமாக எங்கே அனுப்புது, ப்ரௌசருக்கு கொடுக்குது. அதற்கு பிறகு அந்த டிஎன்எஸ்சிஆர்டிங்கிற அந்த ஐபி அட்ரஸ் மூலமாக வந்து நம்ம அந்த வலைத்தளத்துக்குள்ள போக முடியும். அதை இதில் விளக்கிக்கிறாங்க. ஓகே மாணவர்களே, இதை நீங்கள் நன்றாக படித்து பார்க்க வேண்டும். அதுபோக நிறையா உங்களுக்கு தெரியுமாங்கிற பகுதியில் விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் நன்றாக படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதுபோக நினைவில் கொள்கை பகுதியில் நிறையா அந்த புத்தகத்தினுடைய ஓவர்வியூ கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் வந்து தெரிந்து கொண்டாலே 2 மார்க் 3 மார்க் எல்லாமே இதை வைத்தே நாம் எழுத முடியும். அதுபோக கலைச்சொற்களில் ஒவ்வொன்றை பற்றியும் தெளிவான விளக்கங்கள் இருக்கிறது. இதை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகே மாணவர்களே, நாம் மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.